உங்க ஐடியா அப்படி ஒண்ணு நடக்கலையே. இனாம்னு சொல்லியும் எவனும் நம்ம ஷிப் பக்கம் வரல. எல்லாரும் சிதம்பரம் சிதம்பரம் கப்பலுக்கு தான் வராங்க.
அதுல பாருங்க சார், மிஸ்டர் சிதம்பரம் பிள்ளைக்கு இப்ப ஏகப்பட்ட பண நெருக்கடி.
அதனால
இந்த சந்தர்ப்பம் பார்த்து நாமே அவரை நல்லபடியா கவனிச்சுட்டா அப்புறம் அவருடைய சுதேசி ஆர்வம் அனல்ல காட்டின ஐஸ் மாதிரி அப்படியே கரைஞ்சிடும் சார்.
அப்படின்னா
பணத்தை கொடுத்து அவர் மனச மாத்தணும்.
வாட், லஞ்சம் கொடுக்கிறதா? மனுஷன் வாங்குவாராயா?
அவர் வாங்க மாட்டார் சார், அவரை பிடிச்ச வறுமை வாங்க வச்சிடும்.
ஆல் ரைட், ஆல் ரைட். எவ்வளவு? 10,000 போதுமா?
சே சே, 10,000? மிஸ்டர் சிதம்பரம் ஒழுங்கா 10 நாள் கோர்ட்டுக்கு போனா 20,000 சம்பாதிச்சிடுவார் சார். குறைஞ்சது 1 லட்சமாவது இருந்தா ஒரு மாதிரியா ட்ரை பண்ணலாம்.
ஆல் ரைட், ட்ரை பண்ணுங்க.
கண்ணம்மா, என் கண்ணு கண்ணம்மா, என்ன கண்ணம்மா இங்க வந்து நிக்கிற?
கண்ணு தெரியல, நிக்கல, நடக்கிற.
நீ நடந்தாலும் என் கண்ணுக்குள்ள நிக்கிற கண்ணம்மா. கண்ணம்மா, யாருக்கு சாப்பாடு?
உனக்கு இல்லப்பா.
எனக்கு எதுக்கு சாப்பாடு? வேண்டாம் கண்ணம்மா, உன்னை இங்க தனிமையில சந்திச்சனே அதுவே எனக்கு போதும். இந்த இன்ப நினைப்புல இன்னும் 6 மாசத்துக்கு இறை எடுக்க மாட்டேன். கண்ணம்மா, நம்ம கல்யாணத்துக்காக 2000 ரூபாய் சேர்த்து வச்சிருக்கேன் கண்ணு.
அப்போ நான் ஒண்ணு சொல்றேன், கேக்குறியா?
சொல்லு, உடனே செய்யறேன்.
இப்பவே கடைக்கு போய் அந்த 2000 ரூபாய்க்கு ஒரு நல்ல புத்தியா விலைக்கு வாங்கி இந்த மண்டையை உடைச்சு அதுல வச்சுக்கிட்டு வா.
கண்ணம்மா, நீயே செஞ்சுப்படாத.
இந்தா மன்னாரு, நீ மரியாதை போறியா இல்லையா? இல்லன்னா உன் பல்லு காணாம போயிடும். ஆமா.
போனா போகட்டும் போ.
மண்டு மன்னார்சாமியா?
அடே மாடசாமி,
ஆமா, யாரு இது?
எதுக்குதா? ஐயோ, உனக்கு தெரியாதா? நம்ம காதல் புறாப்பா.
அப்போ இவரு வல்லூர் போல இருக்குது. வல்லூர்.
ஆமா, ரெண்டு கானகத்துல உரையாடுது.
ஐயோ ஐயோ ஐயோ. ஆமா, எப்ப கல்யாணம்?
அதான்பா தள்ளிக்கிட்டே போகுது. மாடசாமி, நீதான்பா எப்படியாவது உபகாரம் செய்ய. மாடசாமி திங்கிறம்பா திங்கிறம்பா.
தேக்காத தேக்காத, தின்னு. ஆமா, இப்ப நான் என்ன செய்யணும்?
மேளம் கொட்டணும், தாலி கட்டணும், அம்புடுதே.
மன்னாரு, உனக்கு என்ன வேலை?
எதிர்கால ஏட்டப்பா, இப்ப போலீஸ்.
ஒரு பொண்ணு இப்படி தனியா வந்தா காவல் காக்க வேண்டிய நீ காதகனா மாறலாமா?
தப்புப்பா தப்புப்பா மாடசாமி, மன்னிச்சுக்கப்பா.
அப்ப போ, போயிடு.
கல்யாணம்
அது நடக்கும், பா போ.
அப்படின்னு அந்த கண்ணம்மா வாயால சொல்லட்டும், நீ சும்மா சொல்லு கண்ணம்மா.
சொல்ல, நம்ம கல்யாணம் நடக்கும் சொல்லு.
ஓ, நம்ம கல்யாணம் நடக்கும்.
அம்புடுதேன், அடியனுக்கு வேண்டியது அம்புடுதேன்.
கண்ணம்மா.
என்ன இல்லப்பா, அவன் பெரிய அரசாங்க விரோதி, அவனுக்கு நமக்கு ஒத்து வராது, அவனை மறந்துடு. அடுத்த வாரம் உனக்கு மன்னசாமிக்கு கல்யாணம் செய்யறதாக முடிவு செய்துட்டேன்.
அப்பா!
மாமா, மாமா, எனக்கு ஆயுசு 100 மாமா. நானும் வந்துகிட்டே இருக்கேன். என் பேரை சொல்றீங்களே, எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா.
எழுந்துடுற, எங்கடா வந்த?
மாமா, சார்ஜென்ட் சார இதை உங்ககிட்ட கொடுக்க சொன்னாரு மாமா.
இன்று இரவும் அந்த வெடிகுண்டு வீரர்கள் வருவதாக CID report கிடைத்திருக்கிறது. சந்தேகம் ஏற்பட்டால் உடனே சுட்டுத்தள்ளவும் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஏட்டு ஏகாம்பரத்தை எலிக்குட்டி நினைச்சுக்கிட்டாரு. இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பார்த்து போடுறேன். கண்ணம்மா ஜாக்கிரதை, கதவை தாப்பா போட்டு.
ஊரு ரெண்டு பட்டு கிடக்கு, உடனே தாப்பா போடு அம்புடுதே.
சந்தேகம் ஏற்பட்டா உடனே சுட்டுத்தள்ளவும் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இல்ல இல்ல, அந்த அளவுக்கு நான் விட மாட்டேன். எப்படியாவது அவர் உயிரை காப்பாத்தியே தீருவேன். அத்தா, அத்தா,
ஏகாம்பரம், எல்லாரும் தயாரா இருங்க. அந்த வெடிகுண்டுக்கார போய் வர நேரம் ஆயிடுச்சு. அவசியம் ஏற்பட்டு அவனை உடனே சுட்டு தள்ளணும். எல்லாரும் ஓடி போய் ஒளிஞ்சுக்குங்க.
அத்தா,
கண்ணம்மா, மறுபடியும் இங்கேயே வந்தேன்.
அத்தா, வீண் பிடிவாதம் வேணாம். இப்போ நீங்க இங்க வர்றது எப்படியோ போலீஸ்க்கு தெரிஞ்சு போச்சு. உங்களை சுட்டு கொல்றதுக்காக இங்க எல்லாம் போலீஸ் மறைஞ்சுகிட்டு இருக்கு.
கண்ணம்மா, உன்னுடைய அப்பா நன்மைக்காக நீ என் உயிரை பறிக்க கூட தயாரா இருப்பேன்னு நான் கனவுல கூட நினைக்கல. என் உயிரை பத்தி எனக்கு கவலை இல்லை. எப்படி நான் நினைச்ச காரியத்தை சாதிச்சே தீர்வேன்.
அத்தா, நீங்க என்ன பத்தி என்ன நினைச்சாலும் கவலை இல்லை. ஆனா என் உயிரை கொடுத்தாவது உங்க உயிரை காப்பாத்தியே தீருவேன். இன்னும் சில வினாடிகள்ல பிரிய போற என் உயிர் உண்மை எதுங்கிறத உங்களுக்கு ஆள் பூரா சொல்லிக்கிட்டே இருக்கும்.
கண்ணம்மா,
யாரது? நில்லு, ஓடுனா சுடுவேன், ஓடாதே. ஷூட்!
கண்ணம்மா, ஐயோ கண்ணம்மா,
கண்ணம்மா, கண்ணம்மா, என் கையினாலே உன்னை சுட்டுட்டானே கண்ணம்மா. நானும் உனக்கு எவனா வந்து வாய்க்கிறது கண்ணம்மா.
ஏயா ஏட்டு, உன் பொண்ணு இங்கேயே வந்தது.
ஏஜமா, எனக்கு சாப்பாடு கொண்டு வந்திருக்கு ஏஜமா. ஏஜமா.
சரி சரி, அழாதையா, சீக்கிரம் வீட்டுக்கு கொண்டு போ. புரட்சிக்காரனை சுட சொன்னா பொண்ணை சுட்டுட்டு நிக்கிறியே, நல்ல ஆளையா.
என்னை விட்டுட்டு போயிடாத கண்ணம்மா.
என்ன சதா எழுதிக்கிட்டே இருக்கீங்க?
நீ சதா சமைத்துக் கொண்டே இருக்கிறாய், நான் எழுதிக் கொண்டே இருக்கிறேன், அவ்வளவுதான். <laughs> சூரத் காங்கிரஸ் முடிந்த பிறகு ஒரு புதிய வழியை காட்டியிருக்கிறார் திலகர் பெருமான். அதை நாடெங்கும் பரப்ப வேண்டும். நண்பர்களுக்கு கடிதம் எழுதுகிறேன்.
இத சாப்பிட்டுட்டு அப்புறம் எழுதுங்க.
என்ன இது?
பாலு.
பாலா? என்ன இப்படி இருக்கிறது?
நேற்றுக்கு பூரா இருமிக்கிட்டு இருந்தீங்களே, அதுக்காக 2 வால் மிளகு, கொஞ்சம் தேனு, குங்குமப்பூ போட்டிருக்கேன்.
அவ்வளவுதானா?
2 பாதாம் பருப்பு போட்டிருக்கேன்.
அப்புறம்
ரெண்டே ரெண்டு பேரிச்சம்பழம்.
அரை வீசை கல்கண்டு, ஒரு வீசை ஏலக்காய். இது என்ன பாலா? பாயசம் என்று சொல்.
ஏதோ கடவுள் கிருபையாலே நமக்கு நிறைய பணம் இருக்கு. உங்களுக்கு வாய்க்கு ருச்சியா செய்து போட நான் இருக்கேன். நீங்க தான் சாப்பிடவே மாட்டேங்கிறீங்க.
நீ சமையல் செய்யும் ருச்சி எப்படி இருக்கிறது? ஆமா, பிள்ளைகளுக்கு
ஆறுமுகத்துக்கு உங்க மேல கோபமா, சாப்பிட கூட வராம அங்கேயே உட்கார்ந்துட்டு இருக்கான்.
சாப்பிடவில்லையா? என் மீது கோபமா? ஏன்? எதற்காக? அடே சடைப்பயலே!
ஓடி விளையாடு பாப்பா, ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. ஓடி விளையாடு பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா, ஓடி விளையாடு பாப்பா. பாலை பொழிந்து தரும் பாப்பா, அந்த பசுமிக நல்லதடி பாப்பா. பாலை பொழிந்து தரும் பாப்பா, அந்த பசுமிக நல்லதடி பாப்பா. வாலை குழைத்து வரும் நாய்தான், வாலை குழைத்து வரும் நாய்தான், அது மனிதர்க்கு தோழனடி பாப்பா, அது மனிதர்க்கு தோழனடி பாப்பா. பொய் சொல்லக்கூடாது பாப்பா, என்றும் புறஞ்சொல்லலாகாது பாப்பா. பொய் சொல்லக்கூடாது பாப்பா, தெய்வம் நமக்கு துணை பாப்பா, தெய்வம் நமக்கு துணை பாப்பா, ஒரு தீங்கு வர மாட்டாது பாப்பா, ஓடி விளையாடு பாப்பா. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று பழக்கப்படுத்தி கொள்ளு பாப்பா. காலை எழுந்தவுடன் படிப்பு.
அச்சம் தவிர் ஆண்மை தவறே இழைத்தல் இகழ்ச்சி ஈகை திறன்.
பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு.
முருகா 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 முருகா, வருவாய் மயில் மீதினிலே வடிவேலுடனே வருவாய்.
தருவாய் நலமும் தகமுகா முருகா முருகா முருகா. ஜாதிகள் இல்லையடி பாப்பா, ஜாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாட்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் பாப்பா, ஜாதிகள் இல்லையடி பாப்பா. நீதி உயர்ந்த மதி கல்வி, நீதி உயர்ந்த மதி கல்வி, அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர் பாப்பா, ஓடி விளையாடு பாப்பா. நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, ஓடி விளையாடு பாப்பா, ஓடி விளையாடு பாப்பா. ஒரு குழந்தையை வையாதே பாப்பா, ஓடி விளையாடப்பா.
வாருங்கள் சிவம், வாருங்கள்.